இன்று நாம் காணப்போவது திருக்குறள் அதிகாரம் ஆறு, வாழ்க்கை துணை நலம், குறள் அறுபது, மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேறு. இந்த குறளுக்கான விளக்கம் என்னவென்றால், மனைவியின் நற்பண்பே இல் வாழ்க்கைக்கு மங்கலம் என்று கூறுவர். நல்ல மக்களைப் பெறுதலே அதற்கு நல்லணிகலம் என்று கூறுவர். இந்த குறளுக்கு பொருத்தமாக சிறுகதை ஒன்றை பார்ப்போம். மகிழ்ச்சியான வீடே மங்கலம், நல் மக்கட்பேறு அதன் அணிகலம். செல்வம் ஒரு சிறிய கிராமத்தில் வாழும் நேர்மையான மனிதன். அவனுக்கு நல்ல பண்புகளும் பொறுமையும் கொண்ட மனைவி மீனா. அவர்களுக்கு மணியாக இரண்டு குழந்தைகள். கணவன் மனைவி இருவரும் இணைந்து குடும்பத்தை சமத்துவமாக நடத்தினர். ஒரு நாள் கிராமத்தில் ஒரு விவாதம் எழுந்தது. ஒரு வீட்டிற்கு மங்கலம் என்பது என்ன என்று பெரியவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். பலரும் பல கருத்துக்களை சொன்னார்கள். அந்த நேரத்தில் செல்வத்தையும் மீனாவையும் நோக்கி கிராம முதியவர் கூறினார், உங்களது இல்லம் எப்போதும் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? செல்வம் சிறிது சிந்தித்துவிட்டு, ஒரு குடும்பத்திற்குள் உண்மையான மகிழ்ச்சி நிலைப்பது மனைவியின் பண்புகளால் தான். என் மனைவி எப்போதும் அமைதியாகவும் தர்மத்துடனும் நடக்கிறாள். அதனால்தான் எங்கள் வீடு மங்களமாக இருக்கிறது என்றான். அதனைத் தொடர்ந்து மீனா கூறினாள், நல்ல மக்களை பெறுதலே அந்த மங்களத்திற்கான அணிகலம். ஒரு குடும்பம் மட்டுமல்ல, ஒரு சமூகம் நல்லவர்கள் நிறைந்தால் அது செழித்து வளரும். அதைக் கேட்ட கிராம மக்கள் திருக்குறளின் உண்மைப் பொருளை உணர்ந்தனர். கதையிலிருந்து நாம் அறிந்து கொள்ளும் உண்மை என்னவென்றால், ஒரு குடும்பத்தின் அமைதி மனைவியின் பண்பில் இருக்கிறது. மேலும் நல்ல மக்களை பெறுதலே அதன் சிறந்த அணிகலம். இந்த குறளுடன் ஆறாம் அதிகாரம் முடிகிறது. திருக்குறள் ஏழாம் அதிகாரத்துடன் விரைவில் சந்திப்போம். வணக்கம்.